நிலவொன்று கண்டேன் பகுதி எட்டு. கல்கண்டார்கோட்டை முன்னாள் சேர்மன் சோமநாதன் வீடு. அக்ரஹாரத்து தெருவின் பாரம்பரியமான அமைப்புடன் விளங்கிய அந்த வீட்டின் வாசலில் ஒரு ஆஜானுபகவான தோற்றத்தில் ஒருவர் அமர்ந்திருந்தார். அந்த காலத்து ஈசி சேரில் அமர்ந்தபடி ஒரு பெரிய கோப்பை நிறைய காஃபியை குடித்து கொண்டிருந்தார் அவர். அப்போது லாவண்யா கன்ஸ்ட்ரக்ஷன் ஓனர் மாரியப்பனுடன் அவரது மேனேஜரும் உதவியாளருமான பிரபாகர் வந்திறங்கினான். இவர்களை பார்த்ததும் சோமநாதன் அங்கே வந்த மாட்டு பெண்ணிடம் கூப்பிட்டு, அம்மா ரெண்டு கப்பு காஃபி கொண்டு வா என்றார். மருமகள் ஆனந்தவல்லி, சரி மாமா இதோ வரேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே வேகமாக கடகடவென்ன சென்றாள். அப்பொழுதுதான் பிரபாகர் கவனித்தான், பழைய பாரம்பரியமான வீடு செப்பனிடப்படாத நிலையில் சற்று வறுமை நிலையில் இருந்ததே அவனுக்கு அதை எடுத்து காட்டியது. இப்போது மருமகள் காஃபி கொண்டு வருவதற்காக உள்ளே போனது கூட இவனுக்கு வீட்டில் நிதி பற்றாக்குறை ஏதாவது இருக்குமோ என்ற அளவிற்கு அவள் அவன் பார்வைக்கு ஏழையாக தெரிந்தாள். அவன் நினைத்தது சரிதான். ஆனால் அதே நேரத்தில் அங்கே சற்று தொலைவில் ஒரு காராம்பசு ஒன்று கட்டப்பட்டிருந்தது. ஒரு வேலையாள் பால் கறந்து கொண்டு வந்தான். பத்து வருடங்களுக்கு மேல் அந்த காலத்தில் இந்த ஏரியாவில் சேர்மேனாக இருந்த சோமநாதன் பெரிதாக எதையும் சம்பாதிக்கவில்லை என்பது அவரது தோற்றம் மற்றும் வீட்டின் அமைப்பு வெளிப்படையாக எடுத்து காட்டியது. இவருடைய தாத்தா காலத்து நிலம்தான் சமயபுரம் ரோட்டில் இருக்கிறது. மிக கஷ்டமான ஒரு சூழலில் அதை விற்று கொள்ளலாம் என்று சோமநாதர் முடிவெடுத்திருந்தார். இப்போது அவருக்கு அப்படி ஒரு சூழல் உருவாகியிருக்க வேண்டும். அதனால்தான் அந்த நிலம் சம்பந்தமாக பேசுவதற்காக மாரியப்பனை வரச் சொல்லியிருந்தார். ஆனந்தவல்லி காஃபி கொண்டு வந்து கொடுத்தாள். ஆனந்தவல்லி சோமநாதனின் மூத்த மருமகள். அவளது முகத்திலும் அந்த ஏழ்மை நிலை தாண்டவம் ஆடியது. அவ்வளவு பெரிய நிலத்தை சமயபுரம் அருகே வைத்திருப்பவருக்கு ஏன் இவ்வளவு வறுமை வந்தது என்று பிரபாகருக்கு புரியவில்லை. அது அடுத்த பத்தாவது நிமிடத்திலேயே சோமநாதன் பேசும் பொழுது பிரபாகருக்கு முழு உண்மையும் புரிய வந்தது. காஃபி எப்படி இருக்கு என்று கேட்டார். ரொம்ப நல்லா இருக்கு ஐயா என்று மாரியப்பன் சொன்னார். நானும் சொன்னேன், கண்ணு முன்னாலேயே காராம் பசு பால் கறந்து அதில் சூடாக காஃபி போட்டு கொடுத்துருக்கீங்க. இதுக்கு முன்னால் இப்படி நான் குடித்தது இல்லைங்க ஐயா. பிரபாகர் தனது மனதில் உள்ளதை வெளிப்படையாக சொல்லும் பழக்கமுடையவன். அப்போது சோமநாதர் சொன்னார், இப்போ என் மருமக, என் மூத்த பையன், இந்த காராம் பசு அங்கே வேலை பார்த்துட்ருக்கானே வேலைக்காரன், இவ்வளவு தான் என்னுடைய சொந்தம். நான் வளமாக இருந்த காலகட்டத்தில் இந்த வீட்டுக்கு சுற்றியும் இருபதுக்கு மேலே வேலைக்காரங்க இருப்பாங்க. பத்து பேருக்கு குறையாமல் எப்போவுமே சமையல்காரங்க இருப்பாங்க. அவர் சொல்லும் பொழுது மிகுந்த ஆச்சரியமடைந்தான் பிரபாகர். இப்போது நீங்கள் உட்காந்துருக்க நிலத்திலிருந்து அப்படி திரும்பி பார்த்தா உங்களுக்கு வீடாக தெரியுது இல்லையா? ஆனால் இந்த இடத்துல நாங்கள் வீடு கட்டும்போது இது அவ்வளவும் நிலம், அவ்வளவும் வயல், நஞ்ச நிலம். நெல், கரும்பு, வாழை இது மூணு எப்போவுமே இங்கே தொடர்ச்சியாக பயிர் பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்போ நான்லாம் சின்ன பையன். இப்போ எனக்கு எண்பத்தஞ்சு வயசாகுது. பிரபாகர் அவரை ஆச்சரியமாக பார்த்தான். ஏனென்றால் அவரது தோற்றம் ஒரு பதினைந்து வயதுக்கு குறைவாகத்தான் மதிப்பிட தோன்றியது. தொடர்ந்து சோமநாதர் சொல்வதை ஆர்வமாக கேட்டான் பிரபாகர். எங்கள் தகப்பனாருக்கு பாட்டனார் இருந்தார் இல்லையா, அவருடைய அப்பாவுடைய நிலம் இது. ஊரில் பாதி அவருடையது தான். வீட்டில் நிலத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு இனாமாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் தலைமுறையிலே அது நடந்துச்சு. அடுத்த தலைமுறையில் நிலத்தை சரியாக பராமரிக்க முடியாமல் குத்தகைக்கு விட ஆரம்பிச்சிட்டோம். அதில் நிறைய ஏமாற்றங்கள், குளறுபடிகள் எல்லாம் வரும்போது அவங்களால சரியாக குத்தகையை கூட வசூல் பண்ண முடியாமல் போய் நிலத்தெல்லாம் விற்க வேண்டியதாயிருச்சு. சில நிலங்களை குத்தகைக்காரங்களுக்கே கொடுத்துட்டாங்க. என்னுடைய அப்பா காலகட்டத்தில் கொஞ்சம் தான் நிலமே இருந்துச்சு. அந்த கொஞ்சம் அப்படிங்கிறதே ஒரு ஐம்பது ஏக்கருக்கு மேலே வரும்னா பார்த்துக்கோங்க. மக்கள் என் மேலே உள்ள மரியாதையினால் அப்பா சேர்மனாக இருந்தார். அதன் பிறகு நான் ஒரு பதிமூணு வருஷம் சேர்மனாக இருந்தேன். அந்த காலகட்டத்தில் எவ்வளவு உதவி செய்ய முடியுமோ என்னை மீறி உதவி செய்கிற நேரத்தில் அப்பாவுக்கு பர்மிஷனோட நிறைய நிலங்களை வீடு கட்டுறதுக்கு பட்டா போட்டு கொடுத்து ஒரு நூற்றி இருபது குடும்பங்களை நான் உருவாக்கியிருக்கேன். அவங்க யாருக்குமே சொந்த வீடு கூட கிடையாது. எல்லாருமே எங்கேயாவது தங்கிட்டு கூலி வேலை செஞ்சுட்டு வாழ்ந்துட்டு இருந்தவங்க. ஒரு தடவை இது ஒரு பிரச்சனையாக வரும்போது நான் கவர்மெண்ட்டுக்கிட்டே சம்மந்தமாக கேட்டேன். அவங்களால எனக்கு பதில் சொல்கிறதுக்கே வருஷ கணக்காக இழுத்தடிச்சிக்கிட்டே இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் எத்தனையோ புறம்போக்கு நிலங்கள்லாம் இருந்துச்சு. என்னால் கவர்மெண்ட் அனுமதியோடு பண்ணுறதுக்கு நான் சிரமப்பட்டு அப்போவும் பண்ணாமல் இல்லை, ஒரு ஐம்பது குடும்பத்துக்கு மேலே அரசாங்கத்தை அனுமதியோடு நான் வீடும் கட்டி கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் இந்த நூற்றி இருபது பேருக்கு கட்டி கொடுத்துருக்கேன்னா பார்த்துக்கோங்க. அப்போ எல்லாமே எங்கள் அப்பா தான் கூடவே இருப்பார். அவர் தான் எல்லாமே எனக்கு சப்போர்ட் பண்ணார். தகப்பனார் போனதுக்கு பிறகு உதவிக்குன்னு யாரும் இல்லை. என் பசங்கள்லாம் என்னுடைய செயல்பாடுகளுக்கு முழுமையாக எதிர்ப்பு தான், எதிர்ப்பு குரல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க எப்போவுமே. மூத்த பையன் மட்டும் என்னை கொஞ்சம் புரிஞ்சிட்டான். அவன் மட்டும் என் கூடவே கொஞ்சம் இருப்பான். அதுக்கப்புறம் ரெண்டு பசங்க, மொத்தம் எனக்கு மூணு பசங்க, ரெண்டு பெண் பிள்ளைகள். அஞ்சு பேரும் நல்ல முறையில் படிக்க வச்சு ஒரு வேலையை வாங்கி கொடுத்து விமரிசையாக கல்யாணத்தை பண்ணி வச்சேன். ரெண்டாவது பையன், அப்புறம் ரெண்டு பெண் பிள்ளைகள், மூணு பேருமே அமெரிக்காவில் செட்டில் ஆகிட்டாங்க. நான் எப்படி இருக்கேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு எப்போவாவது வாட்ஸ்அப் காலில் வந்து வருவாங்க. அப்படியே அவங்க என்னுடைய உடல் நலத்தையும் என்னுடைய மனநலத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அவங்களுக்கு தோணும். தோணும்போது அவங்க அங்கே இருக்கிற எல்லா சொந்தங்களும் ஒன்றா வந்து ஒரு மணி நேரம் பேசிடுவாங்க. காசு பணம் அப்படிங்கிறது எதுவுமே எனக்கு தேவைப்படாது அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். மூணாவது பையன் லண்டனில் ஆத்துக்காரியோட குழந்தை குட்டியோட நல்லா சேமமாக இருக்கான்.
மூத்த பையனுக்கு என்னை விட்டு போகிறதுல உடன்பாடு இல்லை. ஏன்னா அவன் அம்மா செல்லமாக இருந்தான். அம்மா போனதுக்கப்புறம் அவனுக்கு நான்னா உயிராயிருச்சு. கஷ்டமோ நஷ்டமோ அப்பா கூட இருந்துக்கிறேன்னு வைராக்கியமாக இருக்கான். இப்போ நான் உட்காந்துருக்கேனே இந்த வீடு ஒரு ரெண்டு கிரவுண்டு வரும். கட்டுமனை மட்டும் ஒரு அரை கிரவுண்டு இருக்கும். மீதி ஒரு ஒன்றரை கிரவுண்டு காலி மனை தான். வயசாக ஆக பயம் அதிகமாகிட்டே இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை, மூத்த பையனுக்கு வேலை இல்லை, அது மட்டும் இருந்தால் கூட பரவாயில்ல. திடீர்னு அவனுக்கு பராலிசிஸ் அட்டாக் வந்துருச்சு. ஒரு பொண்ணு ஒரு பையன் அவனுக்கு. பையன் தனலட்சுமி கல்லூரியில் தான் பிகாம் படிச்சிட்டு இருக்கான். நான் தலையெடுத்து கட்டி கொடுத்த காலேஜுங்கிறதால மூணு வருஷமாக என் பேரனுக்கு நிர்வாகம் ஃபீஸே வாங்கலை. உண்மையை சொல்லணும்னா ஃபீஸ் கட்டக்கூடிய நிலைமையில் நான் இல்லை, இதுதான் உண்மை. கேட்டுக்கொண்டிருந்த பிரபாகருக்கு தூக்கி வாரி போட்டது. இத்தனை மாபெரும் செல்வாக்குடன் வாழ்ந்து வந்த இவருக்கு தனது வீட்டில் தனது பேரனுக்கு காலேஜ் ஃபீஸ் கூட கட்ட முடியாத ஒரு நிலையில் இருக்கிறார் என்பது பெருத்த அதிர்ச்சிக்குரிய ஒரு விஷயமாக பிரபாகருக்குப்பட்டது. அவரது பாரம்பரியத்தை கேட்கும் பொழுதே அவனுக்கு தலை சுற்றியது. ச்சே, என்னப்பா இது மனித வாழ்க்கை, எது நிரந்தரம், எது இருக்கும் எது போகுங்கிறதே தெரியாத ஒரு வாழ்க்கையாக இருக்கே. ஒரு மணி நேரத்தில் அவரது கதையை கேட்டவுடன் நொந்தே போனான் பிரபாகரன். அவர் இன்னும் ஏதேதோ சொல்லிக்கொண்டே இருந்தார். எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பசங்கள்கிட்ட இருந்து பெண் பிள்ளைகள்கிட்ட இருந்து பத்து காசு கூட வாங்கக்கூடாதுங்கிறதுல நான் கவனமாக இருக்கேன். அதே நேரம் என் மூத்த பையனை இப்போ நீங்கள் பார்த்தீங்களே என் மருமக, இவங்களை நான் மூச்சடங்கிறதுக்குள்ளே ஏதாவது கொஞ்சமாவது கரை சேர்த்துடணும்னு அபிப்பிராயப்படுறேன். இப்போ அதுக்கு தான் உங்களை வர சொல்லியிருக்கேன். பிரபாகர் மெல்ல தனது ஓனர் மாரியப்பனை திரும்பி பார்த்தான். மாரியப்பன் கண் கலங்கி இரண்டு கண்களையும் துடைத்து கொண்டிருப்பதை பார்த்தான். தனக்காக எந்த சொத்துக்களையுமே வைத்து கொள்ளாமல் பிறருக்காக வாழக்கூடியவர்கள் நிலை இப்படித்தான் இருக்கிறது என்று மாரியப்பன் நன்கு உணர்ந்திருந்தார். சோமநாதன் அமைதியாக மறுபடியும் தனது காலகட்டத்தையும் விஷயத்தையும் சொல்ல ஆரம்பித்தார். சமயபுரம் பக்கத்தில் இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் பண்ணி தரணும்னு நான் சொல்கிறேனே, அந்த இடம் இருபத்தி ஏழு பேர் சைன் பண்ண வேண்டியிருக்கு. அந்த இருபத்தி ஏழு பேரில் இருபது பேர்த்துக்கிட்ட சைன் ஏற்கனவே வாங்கியாச்சு. அந்த இருபது பேரும் யார் அப்படின்னு நீங்கள் கேட்கலையே. ஐயா, எங்களால் யோசிக்கவே முடியலைங்க. உங்கள் கதையிலிருந்து என்னால் இன்னுமே மீள முடியல, வெளியிலே வர முடியலையே என்றார் மாரியப்பன். அந்த இருபத்தி ஏழு பேருமே என்னுடைய சொந்தக்காரங்க, உறவுகள், வாரிசுகள். அது மட்டும் இல்லாமல் வாரிசுகளுடைய பிள்ளைகள். கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லிகிட்டு இருக்கிறவங்க வேறு யாரும் இல்லைங்க, என் பசங்க, என் பொம்பளை பிள்ளைங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு பையன், இவனோட சேர்த்து இன்னும் ஏழு பேர் அடம் பண்ணுறாங்க. இந்த உள்ளே படுத்திருக்கானே அவனை விட்டு தான் பேச சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, பேசிடுவேன். பேசி சைன் போட்டு ஃப்ளைட்டில் பத்திரத்தை அனுப்பிடுவாங்க. அதான் இன்றைக்கி வசதி வந்துருச்சே, கொரியர் வசதி.
அதில் வாங்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த சமயபுரத்துக்கிட்ட இருக்கிறது ரொம்ப பெரிய நிலம்லாம் ஒன்றும் இல்லைங்க, பார்க்குறதுக்கு அப்படி தெரியும். அது பின்னால் கவர்மெண்ட்டு நிலமும் கொஞ்சம் இருக்குது. அது கவர்மெண்ட்டு நாளைக்கு ஏதாவது மக்களுக்கு கட்டிக்குவாங்க, நமக்கு வேண்டாம். நம்ம நிலமே நிறையா நம்ம கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்கோம் அந்த காலகட்டத்தில். அந்த நிலம் இப்போ நமக்கு தேவைப்படாது. நம்மளுடைய நிலம் மட்டும் ஒரு பத்து ஏக்கர் மெயின் ரோட்லேயே இருக்குங்க. அதில் கன்ஸ்ட்ரக்ஷனில் நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு பள்ளிக்கூடம் கட்டிடுங்க. என் மருமகளுக்கு பள்ளிக்கூடம் நடத்தணும்னு ஒரு ஆசை இருக்குது. அதில் எவ்வளவு குறைச்சலாக குழந்தைகள்கிட்டருந்து கட்டணம் வாங்க முடியுமோ முடிஞ்ச வரைக்கும் இலவசமாக சொல்லித்தர சொல்லியிருக்கேன். பகவான் தான் கருணை காட்டணும். அப்புறம் இன்னொரு பகுதியில் ஒரு முதியோர் ஆசிரமம் ஒன்று கட்டி கொடுத்துடுங்க. அது இல்லாமல் பத்து அடுக்குமாடி மாதிரி இல்லாமல் தொகுப்பு வீடு மாதிரி சின்னதாக முன்னால் பின்னால் தோட்டம் வச்சுக்கிற மாதிரி கட்டி கொடுத்துருங்க. முடிஞ்சால் ஒன் ப்ளஸ் ஒன்று போட்டு கட்டி கொடுத்துருங்க. இது எல்லாமே அந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ்க்கு காலனி மாதிரி இருக்கட்டும், அதுக்காக தான் கேட்குறேன். நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டு போயிடுவோம்னு நினைக்கிறேன். மருமக பார்த்துக்குவா, ரெண்டு பசங்க இருக்காங்க, அவங்களும் கூட இருந்து கவனிச்சுக்குவாங்க. இதை கட்டுறதுக்கு மொத்தமாக எஸ்டிமேட் போடுங்க, என்ன செலவாகும்னு சொல்லுங்கள். முடிஞ்ச வரைக்கும் லோன் போடாமல் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள். இப்போ நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிற இடமே அஞ்சு ஏக்கர் மட்டும்தான். மீதி இருக்கிற அஞ்சு ஏக்கர் நிலத்தை நம்ம யாருக்காவது தனியாருக்கு கொடுத்துடலாம். அந்த பணத்தை வச்சு தான் நான் சொன்ன மாதிரி நீங்கள் கட்டி கொடுக்கணும். இந்த அஞ்சு ஏக்கர் நிலம் விற்கிறதுக்கு நீங்களே யாராவது ஆளை பிடிச்சி விற்றுட்டுங்க. இல்லை நீங்களாக சொந்தமாக வாங்கி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாலும் க பண்ணிக்கங்க. ஆக மொத்தத்தில் எனக்கு நான் சொன்ன மாதிரி நீங்கள் வீடு கட்டி கொடுக்கணும், அவ்வளோதான். கடைசியில் ஏதாவது கட்டுறதுக்கு பணம் இல்லைன்னா கூட என்ன பண்ணலாம்னு யோசிக்காதீங்க. இப்போ நான் இருக்கிற இந்த இடம் வீடை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கிரவுண்ட் இருக்குன்னு இல்லையா, இது எவ்வளவு போகுமோ அந்த வீட்டை தவிர்த்து அப்படியே கொடுத்துட்டு குடியிருக்கிறதுக்கு நமக்கு ஒரு வீடு தானே, அதை எங்கேயாவது நம்ம பார்த்துக்கலாம். இல்லைன்னா அப்படியே நம்ம நீங்கள் கட்டித்தர அந்த தொகுப்பு வீட்டில் ஒன்றில் நான் இருந்துக்கிறேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. என்னுடைய ஆசையெல்லாம் ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டி என் மருமகளை அதில் ஒரு நிர்வாகியாக பார்க்கணும், அவ்வளோதான். சோமநாதர் இதை சொல்லி கொண்டிருக்கும் பொழுதே தூரத்தில் நிலைக்கால் ஒட்டினார் போல சற்று மறைந்திருந்து அந்த மூத்த மருமகள் மாமனார் பேசுவதை கேட்டுக்கொண்டு கண்களில் வழியும் கண்ணீரை துடைத்தபடியே எட்டி பார்த்துவிட்டு தலையை மறுபடியும் உள்ளே இழுப்பதை பிரபாகரன் பார்க்கிறான். கடைசி வரை பிறருக்காகவே வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற சிந்தனை எப்படித்தான் அந்த காலத்தில் இதுபோன்ற பெரிய மனிதர்களுக்கு இருக்கின்றதோ என்று அதிசயமாக அவரை பார்த்து கொண்டே இருந்தான் பிரபாகர். மேலும் தொடர்ச்சியாக சோமநாதர் சொன்னார், ஐயா மாரியப்பன், இதை உங்களை நம்பித்தான் செய்கிறேன். ஏன்னா எத்தனையோ பேர் இதை பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஏதோ உங்களை பார்க்கும்போது எனக்கு அவங்கக்கிட்ட இல்லாத ஒரு நம்பிக்கை உங்கள் மேலே வந்துருச்சு. அதனால தான் என்னுடைய பூர்வ கதை எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன். இப்படி நான் யார்கிட்டையும் உட்காந்து பேசினது இல்லை. அப்போது மாரியப்பன் பேச ஆரம்பித்தார். ஐயா, இதை நான் கட்டி கொடுக்கறதுங்கிறது என்னுடைய முதல் வேலை.
அது மட்டும் இல்லாமல் இதன் மூலமாக எனக்கு எந்த விதமான வருமானமும் வராட்டியும் கூட பரவாயில்லைங்க, எனக்கு கவலை இல்லை. ஆனால் நீங்கள் கேட்ட மாதிரி நான் கட்டி கொடுத்துட்டேன்னா இந்த தொழிலை நான் செய்ய ஆரம்பித்ததில் இப்போ தாங்க ஒரு அர்த்தமான ஒரு வேலையாக நான் செய்கிறேன்னு நினைக்கிறேன் என்று சொல்லி கொண்டிருக்கும்போதே மாரியப்பன் கண் கலங்கினார். சோமநாதன் மாரியப்பனை பார்த்து, மாரியப்பன் என்ன கண் கலங்குறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், விடுங்க. சும்மா ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் வாழ்ந்தோன்னு இல்லாமல் ஏதாவது செஞ்சுட்டு போகணும் இல்லையா, அதான் நான். சோமநாதர் இப்படி சொல்லும் பொழுது, ஐயா நான் ஏதோ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறோம், அது சம்மந்தமாக நிலம் பட்டா தர போகிறீங்க அப்படின்னு நினச்சி தாங்க வந்தேன். ஆனால் மிகப்பெரிய ஒரு மனிதரை சந்திப்பேன்னு நான் நினைக்கல. உங்ககிட்ட ஒருத்தர் பேசிட்டு போனாலே போதுங்க, அவங்க மனசுக்குள்ளே இருக்கிற எல்லா கெட்ட குணமும் போய் நல்ல மனுஷங்களாக வெளியில் வந்துடுவாங்க என்ற மாரியப்பன் தன் மனதில் நினைத்ததை அப்படியே பேச சோமநாதர் சிரித்து கொண்டு, சரியான ஆள் தானப்பா நீ, போ செய்ய ஆரம்பி மாரியப்பா போ. முதல்ல அந்த அஞ்சு ஏக்கர் நிலத்தை யாராவது நல்ல மனுஷனுக்கு நல்ல காரியம் செய்கிறவங்களுக்கு விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணு. அந்த பணத்தை வச்சு நான் சொல்கிறதையெல்லாம் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணு. சரிங்க, அப்படியே செஞ்சுருவோம். அப்புறம் நான் சொல்கிறத கவனமாக கேளு. இந்த பார், எந்த சூழ்நிலையை முன்னிட்டும் தங்கு தடை இல்லாமல் வேலை போகணும்னு மனசில் நினச்சிக்கிட்டு செய். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், வேலை செய்கிற யாருக்குமே எந்த சூழ்நிலையிலையுமே சம்பள பணத்தை பாக்கி வச்சிடாத. அது ஒன்றை மட்டும் இல்லை, உன் தலைமுறையும் சேர்த்தே பாதிக்கும். அது ரொம்ப முக்கியம். லாபம் அதிகமாக வராட்டியும் கூட கவலைப்படாத, ஆனால் உனக்கு நஷ்டம் வராத மாதிரி பார்த்துக்க. எனக்கு ஒரு வேலையை செஞ்சு கொடுத்ததுக்காக நீ நஷ்டப்பட்டேன்னு நான் கேள்விப்படக்கூடாது, சரியா? சரிங்கய்யா, ஆமாம், அதை பார்த்துக்க ஐயா. அப்போ நான் கிளம்புறேங்க. இன்றைக்கி நான் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஒரு பகுதி அஞ்சு ஏக்கர் நிலத்தை விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேங்க. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நான் கன்ஸ்ட்ரக்ஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம் என்று எழுந்தார் மாரியப்பன். போயிட்டு வாங்க, ஆல் the best என்றார் சோமநாதர். அம்மா போயிட்டு வரேங்க என்று மருமகளிடம் மாரியப்பனும் பிரபாகரனும் கையெடுத்து கும்பிட்டு விட்டு நகர்ந்தார்கள். நிலா காணும் நேரம் தொடரும். பகுதி ஒன்பது.